ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய பிரம்மமும் மாயையும். மாயை இல்லையெனில் யாதொன்றும் இல்லை. அது எப்படியென்றால், இதோ பாருங்கள், ஒரு குத்து விளக்கு. இந்த விளக்கை உண்டாக்கவும், இங்கே கொண்டு வந்து வைக்கவும், எடுத்துக்கொண்டு போகவும், இதை கழற்றவும் துடைக்கவும் மற்றும் நாம் செய்கின்றோம். இவ்வாறு செய்வதற்கு அடிப்படையாயிருக்கின்ற பொருள் பூமி. பூமி இல்லையெனில் இதை உண்டாக்குவதற்கோ, கொண்டு வந்து வைப்பதற்கோ, கழற்றுவதற்கோ, துடைப்பதற்கோ யாதொன்றும் செய்ய முடியாது. இருப்பினும் இந்த விளக்கிற்கு பூமி என்று சொல்லுவதற்கு இடமில்லை. பூமிக்கு பூமி என்றும் விளக்கிற்கு விளக்கு என்றுதான் பெயர். எனினும் மேற்சொன்னபடி செய்வதற்கு பூமியே அடிப்படையாக இருக்கின்றது. அதுபோலவேதான் ஏதாவது ஒன்று உண்டாவதற்கோ, உண்டாக்குவதற்கோ, நசிப்பதற்கோ, நசிப்பிப்பதற்கோ, கேட்பதற்கோ, காண்பதற்கோ, அறிவதற்கோ எல்லாவற்றிற்கும் அடிப்படையாயுள்ளது மாயை. மாயை இல்லையெனில் மேற்சொன்ன யாதொரு நிலைமையும் உண்டாக இடமில்லை. ஆகையால் இக்காணப்படுகின்ற சராசரங்கள் யாவும் மாயையிலேயே இருக்கின்றன. இதனுடைய அடிப்படை மாயை. பார்க்கின்ற எவையாவும் மாயை அல்ல. மாயை என்பது யாதொன்று இல்லாததாகின்றதோ அதுவேயாகும். அதாவது யாதொன்று என்பது நித்தியமாயிருக்கின்றது. அந்த நித்தியமான பொருள் அறிவு. அறிவு என்பது ஞானம். அதுவே போதம். அந்த போதம்தான் வித்தை. அந்த வித்தையே அக்ஷரம். அந்த அக்ஷரமாகும் தான். அப்பொழுது தானாயும் அக்ஷரமாயும் வித்தையாயும் போதமாயும் ஞானமாயும் அறிவாயும் நித்தியமாயும் உள்ளது இல்லாமல் போகின்றதற்கே மாயை என்று பெயர். மாயை என்பது அனித்தியமாகி அறிவில்லாததாகி அஞ்ஞானமாகி போதமில்லாததாகி வித்தை இல்லாததாகி அக்ஷரமில்லாததாகி தானில்லாததாகி தீருகின்ற நிலைமையாகும். பிரம்மமும் மாயையும் தொடரும். ஆத்ம வணக்கம்.